பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அரசியை வந்து தனியாக விட்டுட்டு நான் அங்கே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு பாண்டியனும் அதே மாதிரி கோமதியும் லாயரை மீட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அப்போ அரசி மட்டும் தனியாக நின்றுட்டு இருக்காங்க. உடனே குமார் அரசி கிட்ட பேசலன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அரசி, உனக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல. உன்னை பல விதமாக காயப்படுத்தியிருக்கேன், பல விதத்தில் வந்து உனக்கு ஏகப்பட்ட தொல்லையெல்லாம் கொடுத்துருக்கேன். ஆனால் அதையெல்லாம் மனசில் வச்சுக்காம நீ வந்து என்னை காப்பாற்றி விட்டுருக்க. உனக்கு நான் எப்படி நன்றி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. இது எல்லாம் உனக்காக செஞ்சேன்னு யார் சொன்னது? அப்பத்தாக்காக, வீட்டில் இருக்கவங்களுக்காக இதை நான் பண்ணேன். இனி வந்து எந்த ஒரு பொண்ணுக்கும் இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை துரோகத்தை நீ பண்ணாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அரசி கிளம்பி போறாங்க. உடனே அந்த இடத்துல சக்திவேல் வந்து, டேய் எதுக்காகடா போயும் போயும் அந்த பாண்டிய மக கூட பேசிக்கிட்டு இருக்கன்றாங்க. அப்பா அவ ரொம்ப நல்லவப்பா, ஏன்பா நீங்க அவளை திட்டுறீங்கன்றாங்க. டேய் குமாரு, அவ வந்து கேஸை வாபஸ் வாங்கிட்டான்றதுக்காக உடனே நீ அவளை தலையில தூக்கி வச்சுட்டெல்லாம் ஒன்றும் கொண்டாட வேண்டாம், புரியுதான்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. அப்பா அது வந்துன்னு சொல்றாங்க. டே வாடா போகலான்னு சொல்லிட்டு இப்போ குமாரை கூட்டிட்டு கிளம்பி போறாங்க. குமார் அரசியவே பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ குமாரோட மனசு முழுக்க அரசி தான் இருக்காங்க. ஆனா நம்ம அரசி குமாரை வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணுவாங்களா, இல்ல குமார் பழையபடி மனசு மாறுவாங்களா? இது எல்லாம் வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.